السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير إلى آخر الآية. صدق الله العلي العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم عن الرجل يطيل السفر أشعث أغبر يمد يديه إلى السماء يا رب يا رب، ومطعمه حرام وملبسه حرام وغذي بالحرام فأنى يستجاب له. رواه مسلم. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு பிடித்தமான நல்லடியார்கள் கூட்டத்தில் நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, ஒவ்வொரு இஸ்லாமியர்களுக்கும் இந்த குர்ஆன் ஹதீஸை பின்பற்றுவது என்பது மிக முக்கியமான கடமையாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக ஹலால் ஹராமை பேணுவது என்பது இன்றியமையாதது. ஹலால் ஹராம் என்ற தலைப்பில் நாம் பேசுவதாக இருந்தால் அது விரிவானது. அதில் சுருக்கமாக உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் நாம் பேசுவதாக இருக்கலாம். ஏனென்றால் பொதுவாகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நம்முடைய உணவாகட்டும், நாம் உடுத்துகிற உடையாகட்டும், நம்முடைய சம்பாத்தியமாகட்டும் ஹலாலாக இருக்க வேண்டும், அப்போதுதான் நம்முடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதை ஹதீஸின் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எந்த அளவுக்கு சொன்னாங்கன்னா, ஒரு முசாஃபிர், பயணித்து போகக்கூடிய ஒரு மனிதனுடைய துவா என்பது அல்லாஹ் அவர்களுடைய துவாவை ஏற்றுக்கொள்வான். அதனாலதான் பயணத்துல யாராவது போறாங்கன்னா எங்களுக்காக துவா செய்யுங்க என்று நாம் சொல்லிவிடுகிற பழக்கம் நம்மிடத்தில் உண்டு. நபி அவர்கள் இங்கே இந்த ஹதீஸை விளக்குகிறார்கள். ஒரு மனிதர் நீண்ட பயணத்தை மேற்கொள்கிறார். அந்த பயணத்தினுடைய களைப்பு அவருக்கு இருக்கிறது.
அதனால் அவர் மிகவும் சோர்வடைந்து புழுதிகள் எல்லாம் அவர்களுடைய மேலே பட்டவராக அந்த மனிதர் இரண்டு கைகளை உயர்த்தி, யா ரப் யா ரப், யா அல்லாஹ், எனக்கு இந்த துவாவை ஏற்றுக்கொள்வாயாக என்று அவர் கேட்கிறார். ஆனால் வமத்அமுஹு ஹராமுன், அவருடைய உணவு ஹராமாக இருக்கிறது, அவர் உடுத்திருக்கிற ஆடை என்பது ஹராமாக இருக்கிறது, இன்னும் அவர் பயன்படுத்துகிற அத்தனையும் ஹராமாக மார்க்கத்தில் தடை விதிக்கப்பட்டதாக இருக்கிறது என்பதை சொல்லிவிட்டு நபி அவர்கள் கேட்கிறார்கள், ஃபஅன்னா யுஸ்தஜாபு லஹு, அவரினுடைய துவா எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அனைத்தும் பயன்படுத்துகிற அனைத்தும் மார்க்கத்திற்கு புறம்பாக மார்க்கம் தடை விதித்திருக்கிற அத்தனையும் பயன்படுத்துகிற போது எப்படி அவருடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும்? அவர் நீண்ட பயணத்தை மேற்கொள்ளலாம், துவா செய்வதற்குண்டான அத்தனை காரணங்களும் இருக்கலாம், ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான அனைத்து காரணங்களும் இருந்தாலும் கூட அவருடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதற்கான காரணத்தை நபி அவர்கள் சொல்கிறார்கள். அவர் பயன்படுத்துகிற அத்தனையும் ஹராமாக இருக்கிறது. எனவேதான் நம்மோடு தொடர்பு இருக்கிற அத்தனையும் ஹலாலாக இருக்க வேண்டும். குறிப்பாக இன்றைக்கு நாம் உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் எடுத்து பேசலாம். மார்க்கம் சில விலங்குகளை தடை விதித்திருக்கிறது சாப்பிடுவதற்கு. விலங்குகளிலே கோரை பற்கள் எதற்கு இருக்கிறதோ அதை சாப்பிடக்கூடாது என்று மார்க்கம் தடுக்கிறது. பூனை, சிங்கம், நாய் போன்றவைகளுக்கெல்லாம் கோரை பற்கள் இருக்கும். அதனால் அதை உண்பது என்பது, சாப்பிடுவது என்பது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. பறவைகளிலே கோரை நகங்கள் எவைகளுக்கு இருக்கிறதோ, கழுகு, பருந்து, காகம் போன்ற அந்த பறவைகளை எல்லாம் மார்க்கம் சாப்பிடுவதற்கு ஹராமாக்கி இருக்கிறது. அதுபோல் விலங்குகளில் இன்னும் கொஞ்சம் விரிவாக சொல்வதானால், கீறி கிழித்து உண்ணக்கூடிய, வேட்டையாடி உண்ணக்கூடிய அந்த விலங்குகள் இருக்கிறதே, அவைகளை சாப்பிடுவதை மார்க்கம் நமக்கு தடுத்திருக்கிறது. அதிலும் பன்றி போன்றதையும் மார்க்கம் தடுத்திருக்கிறது என்பதாக நாம் பார்க்கிறோம். அதை குறித்து அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா விரிவாக ஒரு வசனத்தில் பேசுகிறான். அப்ப எதெல்லாம் ஹலாலு திருக்குர்ஆனில் அதன் மூலமாக ஒரு வசனத்தின் மூலமாக அல்லாஹ் விளக்குகிறான். யஸ்அலூனக மாதா உஹில்ல லஹும், உங்கள்கிட்ட நபியே உங்கள்கிட்ட என்ன கேட்கிறாங்கன்னா எதெல்லாம் சாப்பிடுவதற்கு பயன்படுத்துவதற்கு ஹலால் என்று கேட்கிறார்கள். ஒரே வார்த்தையில் அல்லாஹ் சொல்கிறான். இந்த வார்த்தையிலிருந்து நம்மால புரிஞ்சிக்க முடியும், இந்த திருக்குர்ஆன்ங்கிறது முஸ்லிம்களுக்கான மட்டுமல்ல, அது எல்லா உலக மக்களுக்கும் பொதுவானது என்பதை புரிந்து கொள்ள முடியும். அல்லாஹ் சொல்லுகிற பதில் என்னவென்றால், உஹில்ல லக்குமுத் தய்யிபாத், எவைகளெல்லாம் நல்லவைகளாக இருக்கிறதோ அனைத்தும் ஹலால் என்று அல்லாஹ் பதிவு செய்தான்.
அவங்க உங்கள்கிட்ட கேட்கிறாங்க, எவைகளெல்லாம் ஹலால் என்று கேட்கிறார்கள். நபியை நீங்கள் சொல்லுங்கள், உஹில்ல லக்குமுத் தய்யிபாத், எவைகளெல்லாம் மனித சமூகத்திற்கு நல்லவையாக இருக்குமோ அனைத்தும் ஹலாலாக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு இடத்தில் அல்லாஹ் பதிவு செய்கிறான், எவைகளெல்லாம் மனித சமூகத்திற்கு கேடாக இருக்குமோ அனைத்தும் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது, ஹராமாக இருக்கிறது. மாற்று மதத்தவர்கள் கூட சற்று சிந்திப்பதுண்டு, என்ன இந்த ஹலால் அப்படின்னா அதுல ஏதோ பண்றாங்க போல அப்படிங்கிற சிந்தனை இருக்கிறது. நாம் தான் பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்னவென்றால் அது ஒன்றும் இல்லை, எவைகளெல்லாம் மனித சமூகத்திற்கு கேடாக இருக்கிறதோ அவைகள் எதுவுமே இந்த ஹலால் ப்ராடக்ட்ல இல்லை. எவைகள் மனித சமூகத்திற்கு ஆரோக்கியத்தை தருமோ அவைகள் மட்டும்தான் இதுல இடம் பெற்றிருக்குமே தவிர அதில் இல்லாதது எதுவும் இல்லை என்கிற செய்தி அந்த ஹலால்ங்கிற வார்த்தைக்கு நம்ம என்ன அவங்களுக்கு வேற வார்த்தையை பயன்படுத்துவதற்கு நாம் சொல்லலாமே தவிர, ஆனால் ஹலால் என்பது அது முஸ்லிம்களுக்கான மட்டுமல்ல, எல்லா மனிதர்களும் பயன்படுத்த வேண்டியது என்பதை நாம் உணர்த்த கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் அந்த வசனத்தில் சொல்வான், ஹுர்ரிமத் அலைக்குமுல் மைத்தத்து வத்தமு வலஹ்முல் ஹின்சீர் வமா உஹில்ல லிகைரில்லாஹி பி. செத்த பிராணி இருக்கிறதே அது தானாக செத்து விட்டது என்று சொன்னால் அதை சாப்பிடுவதற்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் முதலாவதாக சொல்கிறான். இயல்பாகவே ஒரு உயிரினம் இறந்து விட்டது என்று சொன்னால் அதை பார்ப்பதற்கே அருவருப்பாக இருக்கும். அதை சாப்பிடுவதை குறித்து மனித சமூகமே யோசிக்காது. ஒரு ஆடு இருக்குதுன்னு வைங்க, நம்ம போற வழியில ஏதாவது ஒரு ஆடு செத்து இருக்குதுன்னு சொன்னா நம்ம அதை சாப்பிடணும்னு தோணுமா? ஹதீஸ்ல ஒரு வார்த்தை வருது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு போய் கொண்டிருக்கிறார்கள். அப்போது ஒரு செத்த ஆடு அங்கே கிடக்கிறது. நபி அவர்கள் கேட்கிறார்கள், இந்த ஆட்டை ஒரு திருகத்திற்கு யாராவது வாங்கிக் கொள்கிறீர்களா? சஹாபாக்கள் சொன்னார்கள், நீ சும்மா கொடுத்தா கூட வாங்க மாட்டோம் நாயகமே, இதை யார் வாங்குவார்கள்? இதை பார்ப்பதற்கே அருவருப்பாக இருக்கிறது, பயன்படுத்த முடியாதது. நபி அவர்கள் சொன்னார்கள், ஃபவல்லாஹி லத்துன்யா அஹ்வனு அலல்லாஹி மின் ஹாதா அலைக்கும். உங்கள்கிட்ட இந்த இறந்து போன ஆடு எந்த அளவுக்கு மதிப்பற்றதாக இருக்கிறதோ அதைவிட மதிப்பற்றது இந்த உலக வாழ்க்கை என்று அல்லாஹ்விடத்திலே இந்த உலக வாழ்க்கை என்பது அவ்வளவு அற்பமானது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படிப்பட்ட அந்த துன்யாவை, உலகத்தை தான் நாம் தூக்கி பிடித்தவர்களாக இருக்கிறோம் என்கிற செய்தியும் இந்த ஹதீஸில் இருக்கிறது. சொல்ல வந்தது என்னவென்றால், ஒரு செத்த பிராணியை நாம் பார்ப்பதற்கே அருவருப்பாக நினைக்கிற போது அதை சாப்பிடுவதற்கு மனித மனம் இடம் கொள்ளாது. அது முஸ்லிம்களாக இருக்கணுங்கிறது இல்லை, ஒட்டுமொத்த மனிதர்கள் நடுநிலையாக சிந்திக்கக்கூடியவர்கள் யோசிப்பார்கள், எனக்கு அது வேண்டாம் என்று சொல்லக்கூடிய மனோநிலை தான் இருக்கும். அதைத்தான் அல்லாஹ் தடை விதித்திருக்கிறான். இது ஒரு காரணமா எடுத்துக்கலாம். இன்னொரு காரணமாக நாம் யோசிப்பதாக இருந்தால், இது மனித சமூகத்திற்கு தீங்கு விளைவிக்கும். ஏன்னா தானாக இறந்த ஒரு உயிரினம் இருக்கிறதே, அது நோயால் இறந்திருக்கலாம், கண்ணுக்கு தெரியாத கிருமிகளால் தாக்கப்பட்டு அதனுடைய மரணம் ஏற்பட்டிருக்கலாம்.
அதனுடைய கிருமிகளினுடைய வேலை என்னவென்றால், முதலாவதாக உடலினுடைய சத்துக்களை அழித்து விஷத்தை உடம்பில் உருவாக்கி கிருமிகள் அப்படியே உள்ளே இருக்கும். இறந்து போனாலும் கூட அந்த கிருமிகள் உள்ளேயே தான் இருக்கும். எப்போது நாம் சாப்பிட்டு விடுகிறோமோ அதன் மூலமாக நம்முடைய ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய, கேடு விளைவிக்கக்கூடிய பல விஷயங்கள் இருக்கிறது என்பதின் பல்வேறு காரணத்தால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சொன்னான், ஹுர்ரிமத் அலைக்குமுல் மைத்தது, தானாக இறந்து போனதை நீங்கள் சாப்பிட வேண்டாம், நான் ஹராமாக்கி விட்டேன். நாம் அறுத்து சாப்பிடலாம், நாம் அறுக்கிறோம், அதற்கும் சில விதிமுறைகளை வழிமுறைகளை மார்க்கம் சொல்லித் தருகிறது. குறிப்பிட்ட சில இடங்கள்ல அறுக்கணும், அப்போதுதான் அந்த நரம்பு என்பது மூளைக்கு செல்கிற அந்த நரம்பை துண்டிக்கிற போது அதன் மூலமாக விலங்கு என்பது, அந்த அறுக்கப்படுகிற விலங்கு என்பது வலியை உணராமல் இருக்கும். இன்னும் அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லப்பட்டு அறுக்கப்பட வேண்டும் என்று சில விஷயங்களை அடிப்படையாக நிபந்தனையாக அல்லாஹ் சொல்கிறான். அப்படி குறிப்பிட்ட இடத்தில் அறுக்கப்படுகிற போது அந்த பிராணியினுடைய ரத்தம் முழுவதுமாக வெளியேறக்கூடிய நிலை என்பது இருக்கிறது. இதற்கு மாற்றமாக அறுக்கப்படுகிற உயிரினம் என்பது அது சாப்பிடுவதற்கு தகுதி அல்ல. அதன் மூலமாக இந்த விலங்குகளுக்கும் கூட அதிக வேதனை வலி ஏற்படுகிறது என்று மிக விரிவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு விளக்கி தருகிறார். அப்போ இறந்து போன, தானாக இறந்து போன அந்த ஆடு மட்டுமல்ல, விலங்குகள் அதை சாப்பிடுவது என்பது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் முதலாவது செய்தியாக சொல்கிறான். இரண்டாவது அல்லாஹ் குறிப்பிடுகிறான், வத்தமு, ரத்தம் என்பது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது, ரத்தத்தை நம்ம சாப்பிட முடியாது. ஏன் என்கிற காரணத்தை இன்றைக்கு இருக்கிற மருத்துவர்கள் தெளிவாக விளக்குகிறார்கள். அல்லாஹ் செய்தியை தான் சொன்னான், மைத்தத்தை சாப்பிடாதீங்க, ரத்தத்தை சாப்பிடாதீங்க, பன்றியினுடைய இறைச்சியை சாப்பிடாதீங்க என்று அல்லாஹ் 1400 வருடங்களுக்கு முன்னால் சொல்லிவிட்டான். இன்றைக்கு ஆய்வாளர்கள் அதை குறித்து யோசித்து பார்க்கிறார்கள், ஆய்வு செய்து பார்க்கிறார்கள். மருத்துவ ரீதியான காரணங்களை இந்த ஆயத்தோடு இணைத்து பார்க்கிறார்கள், ஆச்சரியப்படுகிறார்கள். இதெல்லாம் நிச்சயமா மனித சமூகத்திற்கு ஆரோக்கியத்திற்கு எதிரானது என்பதை ஒப்புக்கொள்கிறார்கள் எல்லா மக்களும். நடுநிலை சிந்தனை உள்ள யாரும் இந்த வசனத்தை மறுக்க முடியாது என்கிற அளவுக்கு அல்லாஹ் பேசுகிறான். ரத்தம் என்பது இருக்கிறதே, அதிலே பழைய அழுகிய சத்துக்கள் தான் இருக்கிறது. அதன் மூலமாக குடல் நோயினுடைய கிருமிகள் அதிகமாக இருக்கிறது. எப்படி ரத்தங்கிறது அதை கொதிக்க வைத்தால் அப்படியே உறைந்து போகும், அதனுடைய கிருமிகள் அப்படியே உள்ளே தங்கி போகும். பால் அப்படிங்கிறது சுட வச்சா எப்படி அதனுடைய கிருமிகள் இல்லாமல் போகிறதோ அது போன்றது அல்ல ரத்தம் என்பது. அது கொஞ்சம் சூட்லையும் கூட உறைந்து போகும், அதனுடைய கிருமிகளை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய தன்மை ரத்தத்திற்கு உண்டு. ஒரு நோயாளிக்கு ரத்தம் தேவைப்படுது, ரத்தம் ஏத்தணும்னு சொன்னா அது வேற, அதனுடைய போங்கு என்பது வேறு. உட்கொண்டால் சாப்பிடுகிற போது அந்த ரத்தம் என்பது மனித ஆரோக்கியத்திற்கு எதிரானது என்பதை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இங்கே விளக்குகிறான். கண்ணியத்திற்குரியவர்கள், அதுபோல் வலஹ்முல் ஹின்சீர், பன்றியினுடைய இறைச்சி மட்டுமல்ல, அந்த வார்த்தையின் மூலமாக அல்லாஹ் தஆலா ஒட்டுமொத்த உறுப்புகளை தான் சொல்கிறான். பன்றி என்பது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது, அது அசுத்தமானதை உட்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. பல்வேறு காரணங்கள் அதற்கு உண்டு. அதை இந்த மேடையில மிக தெளிவாக சொல்ல முடியாது. கழிவுகளை சாப்பிடக்கூடிய உயிரினமாக இருக்கக்கூடிய அந்த வஸ்துவை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா சாப்பிடுவதை ஹராமாக்கி இருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது சம்பந்தப்பட்ட செய்தியாக இருப்பதால் ஒரு ஹதீஸை நினைவுபடுத்துகிறோம். நபி அவர்கள் சொன்னார்கள், எந்த ஒரு மனிதர் பகடைக்காயை மூலமாக சூதாடுகிறார் என்று சொன்னால் அவர் பன்றியினுடைய இறைச்சியிலும் இரத்தத்தையும் தன்னுடைய கையை விரலை நனைத்தவரை போல என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்தார்கள். அப்ப முழுமையாக தடை செய்யப்பட வேண்டிய விஷயமாக இப்படி மார்க்கம் மைத்தத் இறந்து போனது, ஒத்தம் இரத்தம், இன்னும் பன்றியினுடைய இறைச்சி, இன்னும் பல்வேறு செய்திகளை அல்லாஹ் சொல்லிவிட்டு இவைகளெல்லாம் ஹராமாக்கப்பட்டு விட்டது என்று வரிசைப்படுத்தி விட்டு இறுதியாக அல்லாஹ் சொல்கிறான், தாலிக்கும் ஃபிஸ்க், அதுல உங்களுக்கு நோய் இருக்கிறது, அதுல உங்களுக்கு கேடு இருக்கிறது, அதனால் அதை தொட்டு விடாதீர்கள், அதை சாப்பிடாதீர்கள், அது உங்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறது என்று ரப்பு சுப்ஹானஹு தஆலா சொல்கிறான். சின்ன சின்ன பிள்ளைகளில் கையில் வைத்திருக்கிற அந்த தின்பண்டங்களில் கூட பல நேரங்களில் நாம் வாங்கி சொல்வதுண்டு, இதுல வந்து ஹலால் போடலையம்மா, எப்படிமா உங்க பேரண்ட்ஸ் உங்களுக்கு தெரியுமா, தெரிஞ்சுதான் வாங்கி கொடுத்தாங்களா, இல்லை நீங்க போய் கடையில வாங்கிட்டீங்களான்னு பல முறை நாம் எச்சரித்து அனுப்பியிருக்கிறோம். அது விஷயத்திலே நம்முடைய குழந்தைகள் என்ன செய்கிறார்கள், என்ன உட்கொள்கிறார்கள் என்பதை கவனிக்க வேண்டிய பொறுப்பும் இருக்கிறது என்பதை நாம் புரிய வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து விதமான ஹராம்களை விட்டும் நம்மை பாதுகாத்தருள்வானாக. Dear brothers and respected parents, today I want to speak about a very important topic, halal food. The food we eat every day can make our iman strong or make it weak. So we must be very careful about what we eat and what we give our children to eat. Allah tells us very clearly in the Quran, O you who believe, eat from the good and pure food that we have given you and thank Allah. In another ayah, Allah say, He has forbidden for you dead animals, blood, the flesh of pigs, and anything offered to other than Allah. Surah Al-Baqarah. This means that Allah wants us to eat food that is clean, pure and halal. Food that is haram or dirty is not allowed for a Muslim. When we eat halal food, Allah becomes happy with us. When we eat haram food, our dua and prayer is not accepted and our heart becomes hard.
Many children today eat food from shops, schools and restaurants. Some of these foods are not halal, like chocolate, jellies, snacks and fast food. Dear parents, please check what your children eat. Read the label of packet, is it halal? If the food is not halal, it may taste nice, but it is bad for your heart and soul. Non-halal food makes the heart dark and takes away barakat. Our beloved Prophet Muhammad sallallahu alayhi wasallam said, the flesh that grows from haram food, the fire, the nar is more deserving of it. Ahmad. This hadith means that if we eat haram food, it becomes part of our body. Then our body becomes impure and it will be punished unless we ask forgiveness and change. Even if we pray and do good deeds, haram food can block our acceptance of our duas. That's why it is very important to keep our food clean and halal. Sometimes we are not sure if the food is halal or not. Maybe we feel doubt. We are not sure. The Prophet ﷺ gives us beautiful advice. Leave what you makes you doubt and take what does not make you doubt. Rawahu Tirmidhi. He also said, halal is clear and haram is clear. Between them are doubtful matters that many people don't know. Whoever avoid the doubtful protect his religion and honor. Bukhari Muslim. So if you feel unsure, it's better to avoid it. Say no for haram foods and Allah will give you sometime better and purer. Halal food gives barakah, peace and light to the heart. It helps us pray better and stay away from sins. Non-halal foods take away barakah. It brings laziness, anger and darkness in the heart. When a person eats halal food, his duas are accepted quickly. The Prophet Muhammad sallallahu alayhi wasallam said about a man who traveled a long way, raising his hands and say, Ya Rab, Ya Rab, but his clothes and food were haram. And the Prophet sallallahu alayhi wasallam said, how can his dua be accepted? Rawah Muslim. So dear brothers, let make sure what we eat is always halal and pure. Parents, this is your duty. Please check the food at home, school and shop. Don't buy anything unless you are sure it is halal. Tell them we eat only halal food because Allah loves the people who eat halal. If we care about halal food now, our children will grow with strong iman, good health and good manners. Dear brothers, halal food is not only for the body, it is for heart and soul and the future. If we eat halal, our heart will shine with nur, light. If we eat haram, our heart will become dark.
So let us promise today we will eat only halal food. We will check what our children eat. We will thank Allah for every halal blessing. Let us make dua, Ya Allah, helps us to eat only halal food. Protect our children from haram and doubtful things. Fill our hearts with iman, love and barakah. Make our homes full of halal, peace and happiness. Wa akhiru da'wana alhamdulillahi rabbil alameen. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.